வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய கூட்டத்தை விஜய் புறக்கணிச்சிருக்காரு. இந்த முடிவை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? எஸ்ஐஆர் கூட்டத்தை விஜய் புறக்கணிச்சிருக்காரு. இது ஒரு சாதுரியமான முடிவு. அது ஏன் அப்படிங்கிறத வந்து நான் பின்னால் சொல்கிறேன். அதையும் தாண்டி முக்கியமான விஷயம், இன்னைக்கு விஜய்க்கு அதிகரிக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கு. ஒரு பக்கம் அமித்ஷா வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு, இன்னொரு பக்கம் பழனிசாமி வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு, இன்னொரு பக்கம் திருமாவளவன் நீங்கள் தனியாக தான் நிற்கணும், பிஜேபிகிட்ட போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்படி பல்வேறு இடங்களில் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அறிவுரையாகவும் விஜயை கூப்பிட்ற ரத்தன கம்பளம் வச்சு கூப்பிடுற அளவுக்கு இன்றைக்கி இருக்காருன்னா விஜய் ஒரு மாஸ் லீடர்னு நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். அது உண்மைதானே? நீங்களே உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன் இதை சொல்கிறோம்னா, ஒரு அன்டெஸ்டட் பார்ட்டிக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு. விஜயகாந்த் அவர்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது ஜெயலலிதாமாவோ கலைஞர் அவர்களோ உடனே எங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்களா? அவர் எத்தனை சதவீதம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் கூப்பிட ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்றைக்கி விஜய் என்ன அவருடைய சதவீதம்னே தெரியாத போது கூட இன்றைக்கி வந்து பல கட்சிகள் அவரை விரும்புகிறாங்க, அவர் வரணும்னு நினைக்கிறாங்க. அப்படிங்கும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கூட்டம் ஓட்டாகும் அப்படின்னு பழனிசாமிக்கும் தெரியும், தேர்தல் அரசியலை கரை கண்ட அமித்ஷாவுக்கும் தெரியும். அதையும் தாண்டி விஜய் கட்சி வந்து இன்றைக்கி வந்து மண்டலத்துக்கெல்லாம் ஆள் போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி வேகமாக இயங்கிக்க கொண்டு இருக்கிறது. இதை நம்ம அவங்க முதலே பண்ணியிருக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். பரவாயில்ல, தாமதமான முடிவுனாலும் இப்போயாவது பண்ணுறாங்க. ஏன்னா இரநூத்தி பத்து நாலு தொகுதியில் வந்து விஜய் போய் பிரச்சாரம் பண்ணுறது இந்த ஒரு நாலஞ்சு மாதத்தில் ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். ஃபுல் இதை கவர் பண்ண முடியுமான்னு தெரியல. அவர்களுக்கு ஆயிரம் சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா இனிமே வந்து அவரை எப்படி பேச போகிறார்? ஏன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய அவருடைய அடுத்த அடி தான் அவருடைய வெற்றியை தீர்மானிக்கும். எல்லாரும் கேட்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் ஜெயிக்க முடியாதுன்னு சில பேர், சில பேர் ஜெயிக்க முடியும்னு சில பேர். நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள். விஜய் ஜெயிக்க முடியுமா, ஜெயிக்க முடியாதா, இல்லை எதிர்கட்சி தலைவராக வாரா, இல்லை மூணாவது இடம் யார் பிடிக்கும்? ஏன்னா விஜய் என்ன நிலைமைக்கு வரப்போகிறாருங்கிறது இனிமேல் இருக்கக்கூடிய அரசியல் தான். அடுத்த நிமிஷம் மாறிடும். ஒன்றும் இல்லை, நான் கரூர் சம்பவம் வந்து இந்த மாதிரிலாம் நடக்கும் நம்ம எதிர்பார்த்தோமா? அதனால் தேர்தலுக்குன்னு ஒரு ஆறு மாதங்கள் இருக்கும்போது அடுத்தடுத்து இப்போ கே என்ஏருடைய ஸ்கேம் வருது, சதுப்பு நில பிரச்சனை வருது, போக்குவரத்து துறை ஊழல், தொடர்ந்து விஷயம் வந்துக்கிட்டு அஜித் ஒன்று பேசுகிறாரு. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் பொதுமக்கள்கிட்ட இது போயிட்டே இருக்கும். அப்போ ஒரு ஒரு கடைசி வாரத்தில் தான் முடிவே ஆகும், யார் ஜெயிக்க போகிறா யார் தோக்க போகிறான்ட்டு. அதனால் இப்போது வந்து அதை பற்றி கருத்து சொல்வது சரியாக இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் கண்டிப்பாக சிஎம் ஆயிடுவாருன்னு நான் சொல்லலை, ஆக மாட்டாருன்னு சொல்லலை. சில பேர் வந்து இல்லை ஆகவே முடியாதுன்னு இப்போவே சொல்கிறாங்க. அது வந்து சரியான வாதமாக இருக்காதுன்னு தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். ஏற்கனவே நிறையா உதாரணத்தை நம்ம மேற்கோள் காட்டிட்டோம். ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயந்தான். எம்ஜிஆர் அவர்கள் புருக்லின் மருத்துவமனையில் இருக்கும்போது வரவே இல்லை. அப்போ வந்து இந்திரா காந்தி அம்மா இறந்துட்டாங்க. தாயில்லா பிள்ளைக்கு ஒரு ஓட்டு, வாயில்லா பிள்ளைக்கு ஒரு ஓட்டுன்னு ஓட்டு கேட்டாங்க.
தேர்தல் அரசியல் திமுக தொடச்செறியப்பட்டது. ஜெயலலிதா அம்மா வந்து ஊழல் வழக்கில் இருக்கும்போது ஜெயலலிதா அம்மாவே தோக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய புயல் அடிக்கும் போது ஒன்றுமே எல்லாரும் காணா போயிடுவாங்க. யார் யாரெல்லாம் வந்து கண்டிப்பாக இவங்க ஜெயிப்போன்னு சொன்னாங்களோ அவங்களே தோப்பாங்க. இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசியல். தமிழ்நாடு அரசியல் ஒரு முடிவு எடுத்துட்டா ஒட்டு மொத்தமாக அடிக்கிற வரலாறுலாம் உண்டு. அதனால் இது வந்து எடுபடாதுன்னெலாம் இல்லை. மக்கள் வந்து திமுகவை அகற்றணும், அதிமுக பிஜேபி கூட்டணி வேணாம், இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த கட்டமைப்பு இதெல்லாம் வேணாம். நீங்களே சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் இருக்காங்க, உங்கள் வீட்டில் இருக்கீங்க, யாராவது வந்து திமுக அதிமுக இருந்து அம்மா ஓட்டு போட வாங்கம்மான்னு கூட்டு போய் ஓட்டு போட்டால் தான் திமுக அதிமுக ஓட்டு போடுறீங்களா? நீங்களே கிளம்பி தானே போகிறீங்க. அதை பற்றி நம்ம பேசிட்டோம். சரி, அடுத்து இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை ஏன் வந்து டிவிகே புறக்கணிக்குது? அதாவது எஸ்ஐஆர் அப்படிங்கிற ஒன்றை வந்து விஜய் ஆதரிக்கிறாரா இல்லையா? ஒருவேளை அவர் ஆதரிச்சாருன்னா பிஜேபிகிட்ட போயிடுவார், ஆதரிக்கலைன்னா தனியாக நிற்பார். அதனால தான் திமுக தொடர்ந்து வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அவர் சொல்லிட்டார், ஏற்கனவே இருந்த நடைமுறை தான், பாசிச பாஜக வேணாம் நீங்களும் வேணான்ட்டார். அதாவது அந்த நிலைப்பாடு எஸ்ஐஆரில் வந்து தப்பு, ஆனால் கூட்டத்துக்கு வரமாட்டேன். ஏன் எஸ்ஐஆர் தப்புன்னு பிஜேபிக்கு அடி, கூட்டத்துக்கு வரமாட்டேன் திமுக அடி. ஏன் திமுக வந்து தில்லுமுள்ளு பண்ணியிருக்கீங்க, நீங்கள் அனுப்புகிற நீங்கள் கொடுக்க கூடுற கூட்டத்துக்கு நான் ஏன் வரணும்? தமிழ்நாடு அரசியல் அரசியலில் இது ஒர்க் அவுட் ஆகக்கூடிய முடிவு. ஜெயலலிதா அம்மா கலைஞர் எது பண்ணாலும் தப்புங்கிறாங்க, கலைஞர் வந்து ஜெயலலிதா அம்மா எது பண்ணாலும் தப்பும்பாங்க. உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து க புதிய சட்டமன்றம் வந்து கலைஞர் கட்டுறாரு, ஜெயலலிதா அம்மா ஆட்சிக்கு வந்தோன்னு அதில் போக மாட்டேன்னு அதில் ஹாஸ்பிட்டல் ஆகிட்டாங்க. இதுதான் இன்றைக்கி தமிழ்நாடு அரசியல். மக்கள் ரசிப்பாங்க. திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி எதை செஞ்சாலும் எதுக்கணும்னு ஓரளவுக்கான மக்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா இவங்க நல்லதே செய்ய மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை. அப்போ விஜய் அந்த பாயிண்ட்டுக்கு வர்றார். போன தடவை நடந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஆனந்த் அவர்கள் போனார். அப்போ இருந்த சுச்சுவேஷன் வேறு, இப்போ இருந்த சுச்சுவேஷன் வேறு. இப்போ திமுகவுக்கு எதிரியாக அதிமுக இருக்குது. அந்த இடத்த பொசிஷன் பண்ணணும்னு விஜய் நினைக்கிறார். திமுகவுக்கு மாற்று நான் தான், இன்னொரு பக்கம் பிஜேபிக்கு மாற்றும் நான் தான். பிஜேபிக்கு மாற்று திமுக நினைச்சிட்டு இருக்குது, திமுக இல்லைங்க நான் தான். அப்போ ரெண்டு பேரையும் அவர் டேக் ஓவர்டேக் பண்ணுறாரு, கிட்டத்தட்ட மூணு பேரையும் ஓவர்டேக் பண்ணுறாரு. அது வந்து ஒரு ரிஸ்கான அரசியல் தான். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அண்ணா அவர்கள் வந்து காங்கிரஸை வீழ்த்தி விட்டு அண்ணா வரார், கலைஞர் அவர்களை வீழ்த்தி விட்டு எம்ஜிஆர் வரார். அப்போல்லாம் ஒரு எதிரி தான். இன்றைக்கி திமுகவை எதுக்கணும், இந்த பக்கம் பிஜேபி எதுக்கணும், அதிமுக எதுக்கணும், மூன்று பேரை எதிர்த்து கொண்டிருக்கிறார் விஜய். அப்போ அவரை பற்றியான விமர்சனங்கள் தொடர்ச்சியாக வந்தே தீரும். நீங்கள் எஸ்ஐஆருக்கு போனாலும் வரும், போலினாலும் வரும். அப்போ இவர் எடுத்தது நல்ல முடிவாக தான் இருக்கணும். ஏன்னா பல ஏரியாவில் பார்த்தீங்கன்னா திமுகவும் நிறையா ஓட்டை சேர்த்துருக்காங்க. ஏன்னா ஆளுங்கட்சி இங்கே மேலே பிஜேபி அது பங்குக்கு பண்ணும், திமுக அது பங்குக்கு பண்ணும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பூத்து கமிட்டியில் ஆரம்பித்து திமுக அதிமுக பிஜேபி, பிஜேபியில் திமுக அதிமுக ரெண்டு பேரும் பூத்து கமிட்டியில் முப்பது பேர்லாம் போட்டிருக்காங்க. எஸ்ஐஆரை கண்காணிக்கிறதுக்கே திமுகவில் ஒரு குழு போட்டிருக்காங்க, பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு மிக மிக பெரிய நெட்வொர்க் இருக்குது. அதுக்கு காரணம் பணம்.
டே டெய்லி ஒரு ஆயிரம் ரூபா சாப்பாடெலாம் கொடுத்துட்றோம், ஆயிரரூபா உங்கள் வேலை என்னென்னா இந்த போங்க கூட போங்க அப்படின்னா யாரும் போக மாட்டாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில். அப்போ ரெண்டு பேரும் அந்த மாதிரி பண்ணுறாங்க. இங்கே டிவி கேட்டால் பணம் இல்லை. டிவிக்கு என்ன நினைக்குது? நீங்கள் என்ன தான் வந்து நீங்கள் வாக்காளர் திருத்த சட்டம் எது வேணால் பண்ணுங்கப்பா, எங்கள் பாஸ் எனக்கு பிரச்சனையே இல்லை. மக்கள்கிட்ட நீ எந்த எந்த மக்களை நீங்கள் கழித்து விட்டாலும் சரி, மக்கள் ஏதோ ஒரு மக்களை இருக்க வைப்பீங்கல்ல, எல்லாத்தையும் ஓட்டாக பிரிப்பீங்க, அந்த மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நீங்கள் வீட்டுக்கே போய் எங்களுக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க டோர் ஸ்டெப் கேம்பெயின் பண்ணாலும் சரி, எல்லாத்தையும் கேட்டுட்டு நேராக வந்து எங்களுக்கு ஓட்டு போடுற கூட்டம் எங்களிடம் இருக்கிறதுன்னு அவங்க நம்புகிறாங்க. அப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் வேறு மாதிரி போயிட்டுருக்கு. தொடர்ந்து சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு புதிய ஒரு அரசியலை வந்து விஜய் எடுக்கிறார். இதை பெரும்பாலான மக்கள் ஆதரிக்கிறாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கரூர்லேருந்து அவர் வந்து மாமல்லபுரம் கூப்பிட்டது சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நிறைய பேர் சரிங்கிறாங்க. அது என்ன இருந்தாலும் அவர் வந்து அவருக்கு ஆயிரம் பிரச்சனைங்க, கூட்டு வந்து சரிங்கிறாங்க. அப்போ வெகுஜன மக்கள் அவர்களை ஆதரிக்கும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால் விஜய் அவர்கள் எது செய்தாலும் சரி அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய வேலை இல்லை. ஆனால் விஜய் அவர்கள் வரணும்னு நினைக்கிறோம். ஏன் சரி அதிமுக அதிமுக பார்த்துட்டாங்க, வரட்டுங்க, வந்து என்ன தான் பண்ண போகிறாருன்னு பார்ப்போம். உங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்தோம்னா அவருக்கே ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது? கேட்டால் நீங்கள் தமிழன் தமிழ், அவரும் தமிழன் தானப்பா, மக்கள் கேட்பார்களா இல்லையா? நீங்கள் ஏதாவது கோடி கோடியாக கொள்ளை அடிச்சிருக்கீங்க, உங்கள் குடும்பம் மன்னராட்சி, அவர் அப்படிலாம் இல்லை, தனியாக தான் வராரு. அப்போ அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். வெகுஜன மக்கள் ஒரு ஒரு முடிவை எடுத்து விட்டால் யார் அதை மறுப்பதற்கு? நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி இதற்காக வந்து ஒரு சிலர் மட்டும் வெளியில் பேசிகிட்டு இருப்பாங்க. பார்த்துருக்கீங்கன்னா யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் விஜயை எந்த அளவுக்கு கேவலப்படுத்த முடியும் கேவலப்படுத்துறது. இப்போ சிபிஐ உள்ளே வந்துருச்சு, சிபிஐ உள்ளே வந்தோடனே இவங்க பதறது. ஆறு மாதம் இருக்கும்போது சதுப்பு நிலத்தில் வீடு கட்ட அனுமதி கொடுத்தது நேரு அவர்களுடைய ஸ்கேமு. இன்னும் இடி வந்து வேகமாக உள்ளே இறங்கலை, பீகார் முடிஞ்சோன்னா உள்ளே வந்துடுவாங்க. அப்போ திமுகவுடைய ஆட்டம் கம்மியாகும். திமுகவுடைய அந்த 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 திமுக மீது மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய கோபம் மெதுவாக அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இது ஒரு பீக்குக்கு வந்துடும். அப்போ இந்த கட்சி இப்போ இப்போ மக்கள் வந்து திமுக வேணாம்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ முதல்ல போய் ஓட்டு போடணும்பா, திமுக வரவே கூடாதுப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணும். அது பிரச்சாரத்தின் வழியாக வரும். விஜயராஜ் அடுத்தடுத்து பிரச்சாரத்துக்கு போகிறார். அதை அறுவடை பண்ணக்கூடிய இடத்தில் பழனிசாமி இருக்கிறாரா விஜய் இருக்கிறாரா? இதான் கேள்வி. இன்னைக்கு திமுக அகற்றப்படுவது உறுதிங்க, நான் நம்புறேங்க, உறுதியாக நம்புறேன், திமுக வராதுன்னு நினைக்கிறேன். இப்போ பழனிசாமியா இவங்களா? சில பேர் ஒரு கணக்கு சொல்கிறாங்க, இல்லை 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 விஜய் வந்து டிடிவி ஓபிஎஸ் இவங்களோடலாம் கூட்டணி போட்டால் இது கொஞ்சம் ஓட்டை பிரிக்கும், அதிமுக ஓட்டை பிரிக்கும், அப்போ திமுக ஈஸியாக ஜெயிச்சிடும். இவங்க முப்பது பர்சன்ட்டு, டிவிக்கு அதெல்லாம் சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீதம், இருபத்தோரு சதவீதம், நம்ம எடப்பாடி பழனிசாமி இருபத்தஞ்சி சதவீதம்னு சொல்கிறாங்க. இது உண்மையான்னு நீங்களே உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி திமுக வந்து முப்பது சதவீதம் எடுக்கும் அப்படிங்கிறதே நமக்கு நம்பிக்கை இல்லை. அவ்வளோ மக்களுடைய விரோதத்தை சம்பித்ததை விட்டு கூட்டணி மட்டும் வச்சுக்கிட்டு நிற்க முடியுமா?
ஏன்னா இன்றைக்கி வந்து விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் அவர்களுடைய கட்சியை பற்றி மக்களுக்கு அவ்வளோ கோபம் இருக்கிறது. கம்யூனிஸ்டுக்கு தோழர்களே கம்யூனிஸ்டுக்கு ஓட்டு போடுவாங்களா சந்தேகம். அதனால் இன்றைக்கி விஜய்க்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா யாருடைய விஷயத்தை டக்கு டக்கு நம்ம கடந்து போகிறது வந்து சரியான வாதமாக இருக்க முடியாது. அது ஒரு அறிவுபூர்வமான பார்வையே இல்லை. இவ்வளோ கோடி பேர் மக்கள் வராங்க, அவரை பார்க்க லட்சம் பேர் வராங்க, அவங்களாம் ஓட்டே போட மாட்டாங்க, இவரை பார்த்துட்டு நேராக திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போடுவாங்கிறது சரியான வாதமாக இல்லை. எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி வாழ்க்கை போகாதுங்க. மேடு பள்ளம் உள்ளது தான் வாழ்க்கை. அப்போ மக்கள் எப்படி நினச்சாங்க, இப்படி நினைக்கிறாங்க. அதனால் விஜய் அவர்கள் அடுத்து என்ன பண்ண போகிறார்? ஏற்கனவே சொன்ன மண்டல கூட்டத்தில் ஆள்லாம் போட்டார். இனிமேல் அடுத்து இறக்க இறக்கம்தான். அதுலேயும் பிஜேபியும் அதி அதிமுக திமுக மூணு பேரையும் திட்டினா மக்களுடைய பார்வை அவர் மேலே கண்டிப்பாக போகும். யார்ப்பா அவர் டக்குன்னு வந்துட்டு எல்லாத்தையும் எதுக்குறாரு, இத்தனை தடவை இவங்க கூப்பிட்றாங்க, வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க, அதெல்லாம் வரமாட்டாங்க, நான் தனியாக தாங்க நிற்பேன், என்னுடைய பவர் இருக்குது அப்படின்னு நிற்கிறது. அது ஒரு அது ஒரு முடிவு அவர் எடுக்கிறார். இத்தனை கோடி இத்தனை கோடி ரசிகர்களை கொண்டு போய் பழனிசாமியை முதலமைச்சராக்கவா நம்ம இருக்கோம், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு டக்குன்னு எப்படி வந்து பழனிசாமி முதல்வர் வேட்பாளர்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் இல்லை இல்லைங்க அது சொல்லணுங்க, சொன்னாதாங்க எம்எல்ஏ கிடைக்கும், பத்து பாஞ்சு எம்எல்ஏ கிடைக்கும். அவங்க என்ன கேட்குறாங்க, பத்து பாஞ்சு எம்எல்ஏக்காக நாங்கள் எதுக்குங்க வந்தோம், இத்தனை ஃபே ஃபேன் ஃபாலோயர் வச்சுட்டு பத்து பாஞ்சு சீட்டுக்காக விஜய் ஏன் வரணும், அதுக்கு சினிமாலே இருந்திருக்கலாமே. நீங்களே சொல்லுங்கள் எது சரின்னு. ப இது ஒரு கருத்து, அது ஒரு கருத்து, மக்கள்கிட்ட வந்துட்டு இருக்கா இல்லையா? இப்போ நீங்கள் கூட உங்களுக்கு ஒரு கருத்து வச்சுருப்பீங்க, இல்லை விஜய் தனியாக தான் நிற்கணும், இல்லை சார் அதிமுகவோட போய் ஓரளவுக்கு சீட்டு வாங்கிக்கணும், இல்லை சார் அதிமுகவில் போனால் துணை முதல்வர் கேட்கணும், இப்படி உங்களுக்குள்ளே நிறைய கேள்விகள்லாம் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி பேசக்கூடிய நான் வந்து வாய்ப்பு இருக்குன்னு நான் பேசுகிறேன். உங்களிடம் நிறைய பேர் வந்து அதாவது த ஒரு விஷயத்தை வந்து கணிக்கிறதுல இன்றைக்கி மக்களை ஏமாற்ற முடியாது. நான் பேசுகிற வந்து யாருக்கு சாதகமாக பேசுகிறேன், யாருக்கு ஆதரவாக பேசுகிறேன், பணம் வாங்கிட்டு, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாமையாக இருக்கும். அப்படி தெரியாதுன்னு நினச்சா நான் முட்டாள்னு நினச்சிக்க வேண்டியதான். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வந்து மிகப்பெரிய அறிவாளிகள், நாங்கள் உறுதியாக நம்புகிறேன். அதனால் உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து விஜய் எது பண்ணாலும் சர்ச்சை ஆகிட்டு இருக்கும்போது அவர் என்ன தான் பண்ணணும்? வெளியில் வந்தாலும் சர்ச்சை, வீட்டில் இருந்தாலும் சர்ச்சை, பணம் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பு இல்லை, இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் இன்னும் பேர் சொல்லக்கூடிய ஒரு கட்சியாக, நேஷனல் மீடியாலாம் வாட்ச் பண்ணக்கூடிய ஒரு கட்சியாக விஜய் கட்சி இருக்கிறது. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அந்த ஒரு முகத்துக்கு மட்டும் அவ்வளோ பெரிய மரியாதை. அது அடுத்தடுத்து என்ன பேச போகிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி மக்கள், பெரும்பாலான மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவருடைய அந்த பார்வையை பார்த்தா நமக்கு ஒன்றும் தெரியுது, பிஜேபி அதிமுக இனிமேல் நெருங்க மாட்டாருங்கிற மாதிரி தான் இது வரைக்கும் இருக்குது. அப்போ என்ன நடக்கப் போகிறது அப்படின்றது தெரியவில்லை. தொடர்ந்து அவருடைய மூமெண்ட்டை நம்ம பார்ப்போம். தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பா ஊக்கம் கொடுக்குறீங்க, எங்களுக்கு மகிழ்ச்சி. நிறைய கமெண்ட் போடுறீங்க, அது ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள், உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.